இசையெனும் கடலின் இசை மாமணியே உனை நான் தொழுதேன் மனதால் மகிழ்ந்தேன். இசையெனும் கடலின் இசை மாமணியே உனை நான் தொழுதேன் மனதால் மகிழ்ந்தேன். இசைதனில் வாழ்ந்திடும் பேரருளே இறைவன் மயங்கும் இசை மந்திரமே. இசையெனும் கடலின் இசை மாமணியே உனை நான் தொழுதேன் மனதால் மகிழ்ந்தேன். உள்ளங்கள் உதிர்ந்திடும் உணர்ச்சியிலே உன் விரல் மீட்டிடும் மீட்சியிலே. உள்ளங்கள் உதிர்ந்திடும் உணர்ச்சியிலே உன் விரல் மீட்டிடும் மீட்சியிலே. என்னென்று நான் சொல்ல முடியவில்லை நான் என்றும் உன் இசை மயக்கத்திலே. என் மனம் உன் மலர் பாதத்திலே என் இசை பூமலர் சூட்டிடுதே. கருணை கடலின் கண்ணசைவே கற்பனை வளர்த்திடும் கலை ருசியே தலைமுறை தாண்டியும் வாழ்ந்திடுமே தாயெனும் உன் இசை தவத்தினிலே. இசையெனும் கடலின் இசை மாமணியே உனை நான் தொழுதேன் மனதால் மகிழ்ந்தேன். பாட்டினில் பாடங்கள் படைத்தவன் நீ பாமரன் என்னிலும் விதைத்தவன் நீ. பாட்டினில் பாடங்கள் படைத்தவன் நீ பாமரன் என்னிலும் விதைத்தவன் நீ. ராகங்கள் என்னென்று தெரியவில்லை உன் இசை ஈர்ப்பினில் பாடுகிறேன். தப்புகள் ஆயிரம் இருக்கட்டுமே தாயும் நீ என்னை அணைக்கணுமே. சிம்போனி படைத்திடும் சிற்பியும் நீ சிந்தனை சிறகினை விரித்தவன் நீ. உன் சிறகில் இறகென நான் வரவே உன் உள்ளத்தின் கதவினை திறக்கணுமே. இசையெனும் கடலின் இசை மாமணியே உனை நான் தொழுதேன் மனதால் மகிழ்ந்தேன். இசையெனும் கடலின் இசை மாமணியே உனை நான் தொழுதேன் மனதால் மகிழ்ந்தேன். இசைதனில் வாழ்ந்திடும் பேரருளே இறைவன் மயங்கும் இசை மந்திரமே. இசையெனும் கடலின் இசை மாமணியே உனை நான் தொழுதேன் மனதால் மகிழ்ந்தேன்.